இருந்ததோ வலிக்காமா? வலிக்கோ? வலிக்கிறது. இது இதாயிட்டோம்.
விரல் எடுத்துகிட்டு போனோம். உடனே 10 நிமிஷத்துலேயே போயிட்டோம் ஹாஸ்பிட்டலில். அது இப்போ இது பண்ண முடியாது, ஃபங்க்ஷன் ஆகாது அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ
இப்போ அப்படியே ஸ்டெச் பண்ணிட்டு போட்டு விட்ருக்காங்க.
இது நம்ம
தனியாக தான் ஹாஸ்பிட்டலில் ஈகோ டாக்டர் பார்த்துட்டு இது இது ஒன்றும் பண்ண முடியாது சார் இது.
எப்பா அங்கே போயிட்டு தான் வரேன். ஆஸ்பத்திரி தான் போனேன்.
ஒரு நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாம்
ஆமாம், இந்த
ஆமாம்
அது பிளாஸ்டிக்கு தான்.
ஆமாம். பிளாஸ்டிக்கில் போட்டு.
ஆ
அதனால ஒரு அரை மணி நேரம் அங்கே போய் உட்காந்துருப்போம்.
ம் ஆ அது படுத்துருக்கே சமத்தா படுத்து தெரிஞ்ச பார்த்தா
ரொம்ப கவனமாக விளாடுவா. அவளுக்கு உடஞ்சிருக்கே நல்லா தெரியும்.
ம்.
சேட்டை பண்ணாமல் தெரியும். சரி சரி. இந்த மாதிரி ஒரு மாதம் ஒன்று ஆறிடும். நீ ஆடணும். நீ ஆடும்போது என்னை கூப்பிடு, நான் வந்து பார்க்க வருவேன். சரியா? இப்போ இது நம்ம முதல் தானே 2-3 ஸ்கூல் டைம் இருக்குல்ல, நீ ஆடும்போது என் நம்பருக்கு தாத்தாவை கூப்பிடணும். நான் வருவேன்னா கண்டிப்பாக நீ ஆடும்போது நான் பார்க்கணும். சரியா? தைரியமாக இருந்து சரியாம்மா? ஆ என் நம்பர் வச்சுக்கோங்க. குணமாயி இல்லைனாலும் இப்போ கூட்டம் முடிஞ்சது.
ம்.
சரி, அவன் அங்கே ஆஸ்பத்திரி போகணும், ஆஸ்பத்திரி போகணும். போகணும். சரிம்மா? அங்கே தான் போகிறேன்.
நைட்டு அதுக்கப்புறம் 8 மணிக்கு நாங்கள் போகையில அந்த சின்ன இதோட சின்ன பிள்ளைலாம் விளாண்டுட்டு இருந்தது. நாங்கள் சொல்லி அவங்ககிட்ட
நான்
இப்போ உடனே நான் அதை பார்த்து இன்னைக்கு உடனே அதை அப்புறப்படுத்திட்டு அதுக்குள்ள வேலையை உடனே நான் பார்த்து
விளாடாதீங்க. ஆமாம். ஆ.
அந்த ப்ரெஸ்ஸில் கூட வந்து நான் சரி உங்க கம்ப்ளைண்ட் இருக்கிறதுக்காகவே சொல்லலை.
நம்ம ஆனால் உண்மையிலே அதுதான் அது தாய் தன்னுடைய குழந்தை ஒரு சின்ன இது வேறு யாருக்கும் நடந்துடக்கூடாதுங்கிற நீங்கள் நினைக்கும் போது அதான் நமக்கு பெரிய ஒரு
ஆ. ஆமாம். டாக்டர் வந்து சுண்டு விரல்னால அவங்களுக்கு ரொம்ப யூசேஜ் கிடையாது. இதே பெருவிரல்னா தான் நடக்க முடியாது, ஸ்போர்ட்ஸ் எதுவும் போக முடியாது.
ம் ம்
இது சுண்டு விரல்னா கையிலையும் சரி கால்லையும் சரி நம்மளுக்கு அழகுக்கு தான் அப்படின்னா அவரும் ரொம்ப ஆறுதல் பண்ணார்.
ம் உடனே அப்புறப்படுத்தி வேறு புதுசு போட சொல்லுவேன்.
ம்.
நான் அதுக்குள்ள நடவடிக்கை இப்போ உடனே பண்ணிடுறேன்.